திருப்பரங்குன்றத்தில் ஒரு குளத்தின் கரையில் அமர்ந்து சிவ வழிபாடு செய்து கொண்டிருந்தார் தமிழின் அருமையான புலவர்களில் ஒருவரான nakkeerar. அந்த வழிபாட்டு நேரத்தில் மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுகிறது. அந்த இலையின் பாதி நீரிலும் மற்றொரு பாதி நிலத்திலும் விழுகிறது. நீரில் விழுந்த பகுதி மீனாக மாறியது. நிலத்தில் விழுந்த மற்றொரு பகுதி தவளையாக மாறியது. மீன் நீரை நோக்கியும் தவளை நிலத்தை நோக்கியும் அதன் மீதி பகுதியை இழுக்கத் தொடங்கியது. சிவபூஜையிலிருந்து கவனம் தவறிய nakkeerar இதை பார்த்து அதில் கவனம் செலுத்தினார். அந்த சமயம் அங்கு தோன்றிய ஒரு பூதம் நக்கீரரை பிடித்து ஒரு குகையில் அடைத்தது. பூஜையில் கவனம் சிதறியவர்களை பிடித்து குகையில் அடைத்து ஆயிரம் பேர் ஆனதும் அவர்களை உண்பதுதான் அந்த பூதத்தின் திட்டம். அங்கு ஏற்கனவே பலரை அடைத்து வைத்திருந்தது அந்த பூதம். குகையில் அடைக்கப்பட்ட nakkeerar தன்னை விடுவிக்குமாறு முருகனை நோக்கி பாடினார். அதுதான் திருமுருகாற்றுப்படை. அப்படி வேண்டிய மாத்திரத்தில் முருகனின் வேல் புறப்பட்டு வந்து குகையை கிழித்து அங்கிருந்தவர்களை காப்பாற்றியது. இந்த செய்தியை அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடும்போது குறிப்பிட்டுள்ளார். அப்படி உருவான பேரிலக்கியம்தான் திருமுருகாற்றுப்படை. இதில் முருகனை எப்படி வணங்க வேண்டும், முருகனின் அறுபடை வீடுகள் குறித்தும் குறிப்பிட்டுள்ளார். நம் முருகன் இந்திய துணைக்கண்டத்தின் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய தெய்வமாக இருந்து வருகிறார். அவரை அதிகம் வழிபடுபவர்கள் நம் தமிழர்களே. எனவே இவர் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட நம் முருகன் எல்லா காலத்திற்கும் உரியவன், எல்லா வயதிற்கும் உரியவன், எல்லா நிலைக்கும் உரியவன். முருகனை வணங்குவோருக்கு இகபர சௌபாக்கியம் இச்சை உண்டு என்பதுதான் பொருள்.